தோட்டத் தொழிலாளர்களின் சம்பள உயர்வு விடயமாகவும் அதனைத் தொடர்ந்து அவர்களின் நலன்புரி விடயங்கள் தொடர்பாகவும் மேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடன் அகில இலங்கை தோட்டத் தொழிலாளர் சங்கமாகிய நாங்களும் விசேஷமாக இலங்கையின் முன்னணி தொழிற்சங்கத்தின் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்களும் கலந்து கொண்டோம். தோட்டத் தொழிலாளர்களின் சம்பள உயர்வு, அவர்களின் நலன்புரி மேம்பாடு சம்பந்தமாக அகில இலங்கை தோட்டத் தொழிலாளர் சங்கமாகிய நாங்கள் முன்வைத்தோம். தொடர்ச்சியாக தோட்டத் தொழிலாளர்களின் தீர்க்கப்படாத சம்பள பிரச்சினைக்கு இறுதியாகவும் உறுதியானவுமான முடிவை எட்ட வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று நாங்களும் ஜனாதிபதி கௌரவத்திற்குரிய மேதகு அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் கலந்துரையாடி இறுதியான முடிவு எட்டுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அதன் வெளிப்பாடாக எதிர்வரும் நாட்களில் நடைபெறவிருக்கின்ற சம்பள நிர்ணய சபையிலே தீர்க்கமான முடிவு எட்டப்பட்டு நான் இருக்கின்ற வரவு செலவு திட்டத்தினூடாக தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வை பெற்றுக் கொடுப்பதற்கான ஏதுவான வழிவகைகள் செய்யப்படும் என்பதில் நம்பிக்கையோடும் உறுதியோடும் இருக்கின்றேன். அதனால் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வுக்கான விடயங்கள் ஆழமாக கலந்துரையாடப்பட்டிருக்கின்றன.
இதனிடையே தோட்டப்புறங்களில் உள்ள குழந்தை பராமரிப்பு நிலையங்களை சகல வசதிகளுடன் புனரமைப்பது தொடர்பாகவும் வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் கிட்டன் செல்வராஜ் குறிப்பிட்டார்.
தோட்ட புறங்களில் இருக்கக்கூடிய, மலையகத்தில் இருக்கக்கூடிய பிள்ளை மடுவங்களை, அதாவது கிரச்சென்று சொல்லப்படுகின்ற குழந்தை பராமரிப்பு நிலையங்கள் அனைத்தையும் அரசாங்கத்திற்கு எடுத்து அதனை புனர் நிர்மாணம் செய்து சகல வசதிகளையும் கொண்ட குழந்தைகள் பராமரிக்கும் நிலையங்களை அரசாங்கமே முன்னின்று நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். வரவு செலவு திட்டத்தில் ஒரு பிரேரணையாகவும் முன்மொழிவாகவும். அடுத்து தாய் சேய், அதாவது கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் குழந்தை பிறந்தவுடன் அவர் 3 வயது செல்லும் வரை அவர்களுக்குமான போசாக்குணவு திட்டத்தை தொடர்ச்சியாக அரசாங்கம் முன்னெடுப்பதற்கான முன்மொழிவுகளை நாங்கள் இன்று ஜனாதிபதி கௌரவத்திற்குரிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களை சந்தித்து பேசிய பொழுது இந்த முன்மொழிவுகளை முன்வைத்தோம்.